ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற விஷயம் வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய கோஷம் இப்போ இந்த எலெக்ஷன்ஸ்க்காக இருபத்தாறு எலெக்ஷன்ஸ்க்காக ஏற்பட்ட ஒரு கோஷம், உருவாக்கின ஒரு கோஷம் கிடையாது. அவங்க நெடுங்காலமாகவே அந்த விஷயத்தை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மற்ற கட்சிகள்லாம் அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய நோக்கம் வந்து ஏற்கனவே அதுதான். ஆனால் அதற்கான வாய்ப்பு எப்போ வரும், அது எப்படி உருவாகும்னு அது நீண்ட காலமாகும். அது ஒரு உடனடியாக நிறைவேற்றக்கூடிய ஒரு விஷயம், நிறைவேறக்கூடிய ஒரு விஷயமா அது இல்லை ஆக்சுவலாக. அது எப்படி நடக்கும் அப்படின்னா வந்து இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக கூட்டணியில் இருக்காங்க. இப்போ அவர்கள் வந்து ஒரு சிறிய அளவில் போன எலெக்ஷன் ஆறு இடங்களில் போட்டி போட்டாங்க இருபத்தி ஒண்ணுல. இப்போ அவங்க இரட்டை இலக்கத்துல தான் ஒரு பத்து சீட் கேட்பாங்க, பன்னெண்டு சீட் கேட்பாங்க. அது திமுக எப்படி அவர் டிசைட் பண்ணி கொடுக்க போறாங்களோ நமக்கு தெரியாது. ஆனால் எப்படி வந்து ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு வரும்ன்றது அந்த அந்த யதார்த்தமான ஒரு நிலைமை வந்து அவர் புரிஞ்சிட்டு இருக்காரு. யாரு? ravikumar புரிஞ்சிட்டு இருக்காரு. அதான் திமுக வந்து கூட்டணிக்கு தலைமை தாங்கிற அந்த கட்சி அது போட்டி போட நூத்தி ஐம்பது இடங்கள்ல நூத்தி பதினேழு இடங்களுக்கு மேல வந்துருக்கும். அது தனியாக தான் ஆட்சி அமைக்கும். அது போட்ட நூத்தி ஐம்பது இடம், அது போ போட்டி போடுற இடங்கள் குறைஞ்சி போச்சு. அது நூத்தி நாற்பது இடங்களில் போட்டி போடுது. கூட்டணி கட்சிகளுக்கு நிறைய கொடுக்க வேண்டியதா இருக்கு. அப்போ அது நூத்தி பதினேழு இடம் வாங்குவாங்கன்னா அது குறைவான இடங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அது குறைவான இடங்கள் வாங்குது, இல்லை நூத்தி ஐம்பது இடங்களில் போட்டி போட்டே குறைவான இடங்கள் வாங்குது வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும், அது தனிப்பெரும் கட்சியாக உருவாகும் போது துணைக்கு இந்த கட்சிகள்லாம் இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியும். அப்போ இயல்பாகவே வந்து அதிகாரத்தில் பங்குன்றது அவங்களுக்கு வந்து சேர்ந்துடும் ஆக்சுவலாக வந்து. அதனால இது வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு இடங்களை பங்கு போட்டுக்கொண்டு முதல்ல வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லி ஓட்டு கேட்கிற விஷயம் இருக்குல்ல, அதுல வந்து கூட்டணிக்கு தலைமை தாங்கிற கட்சி ரொம்ப குறைவான இடங்களில் போட்டி போட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படும். அந்த மாதிரி நிலை உருவாகாதுன்னு ravikumar உக்கு நல்லா தெரியும். அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கிற கட்சி நூத்தி ஐம்பது இடங்கள்ல தான் போட்டி போடுன்னு தெரியும். ஆனா இயல்பாகவே ஒரு தனிப்பெரும் கட்சியாக திமுக தான் வந்திருக்கு, மெஜாரிட்டி வரல அப்படின்ற போது இவர்களுக்கான வாய்ப்பு அங்கே கிடைக்கும். ஸோ இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுதான் அவர் என்ன சொல்றாரு, ஆனா இரட்டை இலக்கத்துல போட்டி போடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த பேசுறாரு. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்குன்றது விடுதலை சிறுத்தைகளோட நீண்ட நாள் கோரிக்கை. யதார்த்த நிலைமையில பார்க்கும்போது அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால இப்ப கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு நீங்க வாக்காளர்கிட்ட போனீங்கன்னா அதற்கான ஆதரவு ரொம்ப குறைவா இருக்கும். அது மக்கள் ஓட்டு போடுறது கொஞ்சம் தயங்குவாங்க கூட்டணி ஆட்சி. அதனால வந்து இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் வந்து ஒரு யதார்த்த நிலைமை புரிந்து கொண்டு அவர் பேசுகிறார் என்பது என் கருத்து. அவங்களுக்குள்ள பெரிய அளவுக்குள்ள கருத்து வேறுபாடெல்லாம் உருவாகாது. ஏன்னா வந்து ravikumar உம் வந்து விடுதலை சிறுத்தைகளோட ஒரு சீனியரான ஒரு தலைவராக இருக்கார். ஸோ அவர் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு ஒரு பேசுற ஒரு பேச்சா இருக்கு. இது கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு யதார்த்த நிலைமையில தான் வந்து திருமாவளவனும் அவரும் அவரும் வந்து இருப்பார் ஆக்சுவலா. ஆனால் அவர் பேசும்போது சில சமயங்கள்ல ஆஹ் தொண்டர்களுக்கு உற்சாகம் கொடுக்கறதுக்காக ஏன் நம்ம முதல்வர் கூடாதான்னு கேட்கிற விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஆனால் யதார்த்த நிலைமைன்னு ஒரு அரசியல் இருக்கு இல்லையா, அதை புரிஞ்சுட்டு ஒரு ravikumar பேசுறத திருமாவளவனும் ஏற்றுக்கொள்வார் என்பது என்னுடைய கருத்து. கூட்டணிக்கு தலைமை தாங்கிற கட்சி நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது இடங்கள்ல போட்டி போடுது அப்படின்னா போன வாட்டி கட்சி நூத்தி ஐம்பது இடங்கள்ல கூட்டணி கட்சிகள்லாம் உதவி சூரியன் சின்னத்தெல்லாம் சேர்த்தீங்கன்னா அது நூத்தி ஐம்பது இடம் கிட்டத்தட்ட வந்துருது. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க நூத்தி பதினேழு இடத்தை வந்து பெறுவது வந்து ஒரு சாத்தியமான ஒரு விஷயமா இருக்கு. அதனால அந்த உண்மையை புரிந்து கொண்டுதான் வந்து ravikumar பேசுறாரு. இது திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாடுன்னு சொல்ல முடியாது. அவங்க திமுக கூட்டணியில உறுதியா இருக்காங்க. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா பீகார் எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி கட்சிகள்கிட்ட இன்னொரு மீண்டும் ஒரு நெருக்கம் வந்திருக்கு. ஏன்னா பாஜக அங்க வெற்றி பெற வர அவங்க என்ன நினைக்கிறாங்க, பாஜக வெற்றி பெறுவது வந்து இந்தியாவுக்கு சில ஒரு நல்ல குறியீடு கிடையாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ அந்த பாஜகவுடைய அந்த அமோக வெற்றி, பீகார் வெற்றி வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து திமுக அணிக்குள்ள இருக்கிற கட்சிகள்ல ஏற்கனவே இந்த கருத்து வேறுபாடு, கருத்து வேறுபாடுகள் பின்னுக்கு தள்ளி மேலும் ஒரு அழுத்தமான ஒரு ஒற்றுமையை வந்து உண்டாக்கி இருக்கு. அந்த யதார்த்தங்கள்லாம் புரிந்து கொண்டுதான் வந்து ravikumar பேசுறாரு. இது திமுக ஆதரவு நிலைப்பாடு என்பதை விட யதார்த்தமான ஒரு நிலைப்பாடு என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்ப
அவங்க அதிக இடம் கேட்கறது அவங்க உரிமை, அது கொடுக்கறது கொடுக்காது அல்லது அந்த பேச்சுவார்த்தைகளை தீர்மானிக்கிறது என்பது கூட்டணி கட்சியுடைய ஆஹ் முடிவை பொறுத்து இருக்கு. ஆக்சுவலா அவங்க திமுக கூட்டணியோட தான் டிராவல் பண்ண போறாங்க. அதுவும் நான் சொன்ன மாதிரி பீகார் எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் பாஜக எதிர்த்து நிற்க வேண்டிய அவசியம், இன்னும் நெருக்கமா இருக்க வேண்டிய அவசியம் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வந்திருக்கு. அதனால அவங்க மேலும் நெருக்கமாக இன்னும் அவங்களுடைய உறவு பலப்படும் என்பது என்னுடைய கருத்து. அதனால இருபத்தாறு தேர்தலை பொறுத்த மட்டும் விசிகா இல்லை, இப்ப இருக்கிற எல்லா கட்சிகளும் வந்து திமுகவோட இருக்கும். அதனால நீங்க சொல்ற மாதிரி கமலஹாசன் வேற சேருவாரு, இன்னும் வேறு ஒன்று ரெண்டு கட்சிகள் கூட சேரலாம். ஸோ அதனால அந்த கூட்டணி வந்து அவங்க இந்த கட்டுக்கோப்பாக போவது என்பது உறுதியாக தெரிகிறது. பட் இறுதி கட்டத்துல ஏதாவது அவங்களுக்கு சீட்டு ப்ராப்ளத்துல ஏதாவது தொகுதி அந்த மாதிரி பிரச்சனைகள் ரொம்ப சீரியஸான ப்ராப்ளம் வருமானா அதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனா அரசியல்ல வந்து எதையுமே நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. கடைசி கட்டத்துல ஏதாவது ஒரு சின்ன காரணத்துக்காக ஒரு ஈகோ கிளாஷ்ல கூட சில விஷயங்கள் நடக்கும். இப்ப இருக்கிற லெவல்ல இந்த திமுக கூட்டணி பலமா அப்படியே போயிட்டு இருக்குன்றதான் உண்மை. எதிர்க்க ஒரு பலமான கூட்டணி இல்லைன்றதும் உண்மை ஆக்சுவலா.